பழனியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வ உ சியின் நினைவு தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தில் கட்சியின் பொறுப்பாளர்கள் கார்த்திக் ராஜா, பழனிபாலன், சிவா, நாகராஜன், மிதுன், மகேஷ், கார்த்திக், வலசு, சங்கர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், விஜய் ரசிகர்கள், பெண்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டு வ உ சியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரின் புகழ்பாடும் விதமாக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாற்றுக் கட்சியினர், ஆண்கள், பெண்கள் என சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. தாண்டி விடுங்க, தாண்டி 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 விடுங்க, போகவே மாட்டேங்கிறேன்.
அதான் ஓகே.
சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த இது உதவி எதுனாலும் கண்டிப்பாக வந்து தயங்காமல் கேட்கலாம் என்கிட்ட. இந்த ஆஃபீஸ் எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து தான் இருக்கும். ஏன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் உறுதுணையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி ஜெயிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா எல்லாம் உறுதுணையாக இருந்து கொஞ்சம் பாடுபடுவோம். நன்றி. வணக்கம்.